தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னையில் உள்ள எம்எல்ஏக்கள் விடுதிக்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. எம்எல்ஏக்கள் விடுதிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதிக்கு மர்ம நபர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். டிஜிபி அலுவலக இமெயில் முகவரிக்கு இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எம்எல்ஏக்கள் விடுதிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதால் பெரும் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ராம்குமார், சென்னையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் விடுதிக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. விடுக்கப்பட்ட நபர் யார், பின்னணி எதுவும் தெரிய வந்திருக்கிறதா?
நிச்சயமாக சிகாமணி, சென்னை சேப்பாக்கத்தில் செயல்பட்டு வரும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம். இதுல தமிழகத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் இங்கு விடுதி இருக்கிறது. இந்த விடுதியில இன்று வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக க- கடந்த ஒரு வாரம் காலமாக சென்னையில இருக்கக்கூடிய துணை தூதரகங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசு அலுவலகங்களுக்கு தொடர்ச்சியாக இமெயில் முகவரி மூலம் வந்து மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இன்று காலை ஒன்பது மணி அளவுல சென்னை மயிலாப்பூரில் உள்ள டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய இமெயில் முகவரிக்கு சட் சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு வெடிகுண்டு மிரட்டல் இன்னும் சரி சிறிது நேரத்தில் வெடிக்கும் என மிரட்டல் விடுத்த நபர் வந்து இமெயில் மூலம் மெயில் அனுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக திருவல்லிக்கேணி போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் அப்புறம் மோப்பநாய் உதவியுடன் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நான்கு பிளாக்குகள் ஏ பி சி டி என சொல்லக்கூடிய அந்த நாலு பிளாக்குகளிலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் வெடி வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை செய்து வருகிறார்கள். தற்போது சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதுல வெ- வெடிகுண்டு வைத்திருக்கிறார்களா அல்லது வெறும் புரளியா என்பது குறித்து இன்னும் சற்று நேரத்தில் தெரிய வரும். தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே மர்ம நபர்கள் இமெயில் முகவரி மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. ஆனால் இந்த வெடிகுண்டு புரளி என தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் மிரட்டல் விடுக்கும் நபர்கள் இதுவரை காவல்துறை கைது செய்யப்படவில்லை. தொடர்ச்சி தற்போது இந்த சேப்பாக்கம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய நான்கு பிளாக்குகளிலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து சோதனை செய்து வருகிறார்கள். சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.